வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Prapancha Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற தலைப்பில் வந்து தொடர்ந்து அந்த புத்தகத்தை குறித்த கருத்துக்களை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ அதனுடைய இரண்டாம் பாகம் கேள்வி பதில், அதாவது கேள்வி பதில்கள். புவி வாழ் மக்கள் வந்து அந்த ஆன்ம உலகத்தில் பேசக்கூடிய விஸ்பி மற்றும் ரத்துக்கிட்ட ஆன்ம உலகத்தை பற்றியும் ஆவிகளை பற்றியும் என்னென்னலாம் அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குதோ இல்லை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய அப்பா அம்மா மூலியமாக அந்த கேள்விகளை வைக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அந்த இரண்டாம் பாகத்தில். அதுதான் நம்ம இப்போ தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியில் உங்களுக்கான வீடியோக்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் பொழுது அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து அப்படியே நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய செய்திகள் நிறைய தலைப்புகளில் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ எது பிடிச்சிருக்கோ அதை கேட்டு நீங்கள் பயன்பெற முடியும். அது வரிசையாகவும் இருக்கும். உங்களுக்கு அந்த வரிசையாக முதல் பாகத்திலேருந்து எதாக இருந்தாலும் கேளுங்க, அப்போ தான் அது புரியும். அது மாதிரி நீங்கள் கேட்டு உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கையில் சவால்கள் இருக்கோ, நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த செய்திகளை பகிருங்க. இந்த சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் பயன்பெற இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி வாங்க இன்றைக்கி நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகலாம். உயர்ந்த தலங்களில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தொடர்ந்து அரூப வடிவில் இருக்க விரும்புகிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. உயர்ந்த தளத்தில் இருக்க ஆன்மாக்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அரூப வடிவத்தில் இருக்க விரும்புறதில்லை. ஏன்னா அவங்க உடனே ஆவிகளாக ஆகிறதா அவங்க விரும்புகிறாங்க. ஒரு நபருடைய அன்புக்குரியவங்க வந்து இந்த ஆவி உலகத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பூமியில் எந்த நபர் எப்போது இறப்பார் அப்படின்றத அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. எனவே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நபருடைய வருகை வருகைக்காக அவங்க அந்த ஆவி உலகத்தில் தயாராக இருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூமிக்கு சென்று அந்த இறக்க இருக்கும் அந்த நபரை வந்து தங்களோட அழைச்சிட்டும் வருவாங்க. ஆனால் அவருடைய மரணம் வந்து ஒரு விபத்துனாலேயோ அல்லது ஒரு கொலையினாலேயோ திடீர்னு நிகழ்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது வந்து ஒரு கடவுளுடைய திட்டம் இல்லை. அப்போ அதனால் வந்து என்ன ஆகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க நேரடியாக போய் அவங்கள அழைக்கிறதுக்கான கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அவங்கள அழைச்சிட்டு வரதுக்கான காலதாமதம் ஆகும். அப்போ இந்த மாதிரி புவி உலகம் விட்டு வரக்கூடிய ஆன்மாக்கள் வந்து தங்களுடைய தலத்துக்கு சென்றுறாங்க. அந்த இறந்த புவி உலகில் அந்த நபர் செய்த காரியங்கள் அதாவது இந்த மாதிரி அவங்கள வந்து புவி உலகம் விட்டு வந்திருக்கக்கூடிய ஆன்மா வந்து தனக்குரிய தளத்திற்கு எங்கன்னு போயிடுவார். அப்போ அந்த இறந்து விட்ட நபருடைய ஆழ்மனம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புவி உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர் செய்திருந்த காரியங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தளத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதை அறிவுறுத்தும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஆழ்மனதினுடைய அறிவுறுத்தலை செவி மடுப்பது அந்த ஆன்மாவை பொறுத்தது. அது யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. இதுதான் செவி மடுக்கணும், இதை தான் கேட்கணும் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அது வந்து அந்த ஆன்மா வந்து அதை கேட்கலாம் அல்லது கேட்காம நிராகரிக்கவும் செய்யலாம். ஆழ்மனத்துடைய அறிவுறுத்தலை ஏற்றுக்கிட்டு தன்னுடைய முறையான தளத்துக்கு சரி அது சொல்லுது, ஆழ்மனம் சொல்லுது, எப்பா நீ இவ்வளோ தவறெல்லாம் பண்ணியிருக்கப்பா, அப்போ அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாலாவது தளத்தில் உள்ள நாலாவது நிலைக்கு நீ போகணும் அப்படின்னு அது சொல்லுது. உடனே இவர் அப்படியா ரொம்ப சந்தோஷம், ரைட்டு நான் அங்கே போய்க்கிறேன் அப்படின்னா இவர் இந்த அரூப வடிவத்துலேருந்து என்னவா மாறிடுவார், அந்த ஆன்ம உலகத்துக்கு போகிறப்ப ஆவியாக மாறிடுவார். இப்போ அந்த ஆன்மா வந்து அந்த ஆவி உலகத்திற்கு போகிறதுக்கு மறுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, என்னது நானா நான்லாம் நல்லது தான் பண்ணேன், அதெல்லாம் முடியாது, நான் வந்து நாலாவது தளத்துக்கெல்லாம் போக முடியாது, நான் அஞ்சு ஆறு தளத்துக்கு தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லை போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் போகவே மாட்டேன், நான் இங்கேயே இருக்கிறேன், அதுக்கு அங்கே போகவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா அவர் என்ன பண்ணுவார்னா, ஆன்ம உலகத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க ஆவிகளாக மாறினா மட்டும்தான் அவங்களால ஆன்ம உலகத்துக்கு போகவே முடியும். ஒருவேளை அவங்க வந்து நான் அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னவா இருப்பாங்க, அரூப வடிவத்திலே இருப்பாங்க. அதாவது அந்த உருவம் இல்லாத நிலையிலே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ அதனால அவங்களால ஆன்ம உலகத்துக்குள்ளே போக முடியாது. நாம் பேசுகிறதெல்லாம் அவங்களால கேட்க முடியும், ஆனால் ஆன்ம உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத அவங்களால கேட்கவோ பார்க்கவோ முடியாது. அந்த மாதிரி அவங்க வந்து அப்படியே நின்றுட்டே இருப்பாங்க. இதை உதாசீனப்படுத்திட்டு அவங்க அந்த இடத்துக்கு போகவே முடியாது. ஆனால் இது மாதிரி செய்கிறது நல்லதா அப்படின்னா, நான் வந்து ஓகேங்க, நான் இது மாதிரி தவறெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் நான் மூணாவது தளத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் போகாமலே இருந்துக்கலாம்ல அப்படின்னு நான் இங்கே கேட்கலாம். அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களை வந்து எதிர்மறையான கர்ம வினையை நீங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கிறீங்க, கடவுளுக்கு எதிரான ஆன்மீக ரீதிக்கு எதிரான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இப்போ பூமியில இருந்து நீங்கள் எவ்வளோ மோசமாக செயல்பட்டீங்களோ அதை விட இன்னும் மோசமாகவே நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் அது இன்னும் உங்களுக்கு மோசமான ஒரு நிலையை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, உண்மையிலேயே ஒரு நல்ல ஆன்மாக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த தளம் கொடுத்துருக்காங்களோ அந்த தளத்துக்கு போயிட்டு அப்படி அவங்க ஆவிகளாக போனால் மட்டும்தான் மறுபிறப்பு அவங்களால எடுக்க முடியும். சரி, இரும்ப அடுத்து நான் பிறவி எடுக்கணும் அப்படின்னாலும் அதை பண்ண முடியும். நீங்கள் போகாமல் அரூப வடிவமாக இருந்தால் அவங்களால என்ன பண்ண முடியாது அப்படின்னா மறுபிறப்பும் அவங்களால எடுக்கவே முடியாது. அவங்க அப்படியே தான் தெரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த கேள்விக்கான பதிலாக அவங்க கொடுத்துருக்காங்க. ரைட், ஓகே, அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். அப்போ அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, மோசமான ஆன்மாக்கள் இறக்கிறப்ப கீழ்மட்ட தலங்களை சேர்ந்த ஆவி உலக ஆன்மாக்கள் அந்த மோசமான ஆன்மாக்களை அழைத்து செல்ல வருகிறாங்க, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பூமியில் வந்து ஒரு தீய ஆன்மா இறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கீழ்மட்ட தளத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழு ஆன்மாக்களும் ஒன்று சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஓ வாங்கப்பா நம்ம ஆள் ஒருத்தன் வரப்போகிறான் நம்ம இடத்துக்கு, அவனை போய் அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாக்கள்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்மீக ரீதியாக அந்த கீழ்நிலையில் இருக்கிறதுனால வருவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேரான்மாட்ட அனுமதி வாங்கினாலும், அந்த தளத்தில் இருக்கிற பேரான்மாட்ட அனுமதி வாங்கினாலும் இவங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு ஆன்மா வரும். அந்த ஆன்மா யாருன்னு கேட்டிங்கன்னா நாலாவது தளத்தினுடைய ஐந்தாவது நிலையிலிருந்து ஐந்தாவது தளத்தினுடைய அந்த அவங்கள பார்க்குறதுக்காக வர்ற ஆட்கள் வந்து இந்த மாதிரி உள்ள ஆட்களாக இருப்பாங்க. ஐந்தாவது தளத்தினுடைய ஐந்தாவது நிலை வரையும் அது வரைக்கும் உள்ள ஆன்மாக்கள், அந்த இடைப்பட்ட ஆன்மாக்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களை பார்க்குறதுக்காக வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வருவாங்க. அப்போ ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர்னால எதிர்மறை ஆன்மாக்கள் தங்களுக்குள்ள தலங்களுக்கு செல்வதை உறுதி செய்கிறதுக்கு இந்த சோதனை இருக்குது, இந்த மாதிரி ஒரு பாதுகாவலான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த கடமையை செய்கிறதன் மூலம் தாங்க வந்து மாற விரும்புகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சமிக்கையை வந்து கடவுளுக்கு கொடுக்குறாங்களாமா. அப்போ அதனால தான் அவங்களால என்ன பண்ண முடியும், திரும்ப ஒரு பிறவி எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்களேன். நாங்கள் பிறக்கும்போது இதே இயல்பான மாற்றம் நிகழுதா? நாங்கள் ஆவிகளாக தொடங்கி அருப வடிவினராக ஆகி அப்பந்தான் மனிதராக மாறுறோமா? எப்படி நாங்கள் மனிதராக மாறுறோம்? இந்த மாதிரி ஒரு பழக்கம் சொல்கிறீங்களே, நீங்கள் ஆவிகளாக எது முதல்ல, ஆவிகள்லேருந்து அருப வடிவம், அருப வடிவத்துலேருந்து மனிதர்களா, இல்லை எப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவி உலக ஆன்மா ஒன்று பூமியில் பிறக்கணும் அப்படின்னா அவர் வந்து அரூப நிலைக்குள்ளே போகிறதே இல்லைங்க. அவருடைய ஆன்மாவும் ஆழ்மனமும் பூமியில் உள்ள ஒரு நபருடைய ஸ்தூல உடலை ஆக்கிரமித்துக்கும். இந்த ஆவி உலக ஆன்மா நேராக ஒரு மனிதராகவே மாறிடுவாங்க. அவங்க அரூப வடிவத்துக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்த மாதிரி எது புரோட்டோக்கால்லாம் கிடையாது. இப்படி தான் மாறி மாறி தான் வரணும் அப்படின்லாம் கிடையாது. போகிறப்ப இந்த நம்ம இறக்கக்கூடிய உடலானது அது என்ன பண்ணுது, ஆழ்மனசும் அந்த ஆன்மாவும் போகிறப்ப அங்கே கேட்பாங்க இல்லையா, இந்த தளத்துக்கு போகணும்னு அது சொல்லுது இல்லை. அந்த தளத்துக்கு போகாமல் இருக்கிற பட்சத்தில் தான் அந்த அந்த ஒரு இடைப்பட்ட நேரத்தில் மட்டும்தான் அவங்க அரூப வடிவத்தில் இருப்பாங்க. போகணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா அவங்க ஆவியாக மாறிடுவாங்க. போக முடியாதுன்னு சொல்கிறவங்க மட்டும்தான் அந்த அருவ வடிவத்தில் பேய்களாக அப்படியே சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கிறது. உடனே நீங்கள் பேய்களானா எங்கே பார்த்தாலும் பேயெல்லாம் இருக்குமா அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப கற்பனைக்குள்ளே போக வேண்டாம். அந்த ஆன்மாக்களால் நம்மளுடைய நல்ல ஆன்மாக்களை, நல்ல சிந்தனை உள்ள ஆன்மாக்களை எதுவுமே பண்ண முடியாதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ரைட். அடுத்தது கேள்வி என்ன பார்த்துங்க, அரூப வடிவில் இருப்பதை ஆன்மாக்கள் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த லௌகீக உலக, அதாவது லௌகீக உலகின் மீது இந்த பற்று இருக்கக்கூடிய உலகின் மீது பற்று வச்சிருக்காங்க. அதனால பூமியில் வந்து தங்களுடைய அன்புக்குரியவர் ஒருத்தர் வந்து அவங்க பாதுகாக்க விரும்புகிறாங்க. அந்த பூமி உலகத்தில் உள்ள மனிதர்கள் இருக்கும்போது அந்த மாதிரி லௌகீக உலகத்தில் வந்து தாங்கள் இருக்கிறதன் மூலயமா அவங்களுடைய அவங்களுக்கு உதவ முடியும். லௌகீகன்னா பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம எல்லா பற்றுக்களும் எல்லா ச சம்பத்துக்களோடு நம்ம இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்க நம்புகிறாங்க. அவங்க ஒரு தாழ்வான ஆன்மீக தளத்துக்கு போகணும் அப்படின்னு அவங்களுடைய ஆழ்மனம் சொல்லுது. அவங்க துன்புறத்துக்கு விரும்புறதில்லை. அவங்க அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவ்வாறு போகிறதுக்கு மறுத்துட்டு, அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மறுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அது வந்து அவங்களுடைய சுதந்திரமாக, அந்த சுதந்திரமாக இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த தேர்ந்தெடுப்பை அவங்களால மேற்க மேற்கொள்ள முடியுது. அவங்க அரூப வடிவில் இருக்கிறத ஒரு ஆன்மா தேர்ந்தெடுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து அவங்க கீழ்நிலைக்கு போயிட்டே இருக்கிறாங்க. முன்னாடி இப்போ ஒரு நாலாவது நிலைக்கு போகிறாரு, அதையே போக முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இன்னும் என்ன பண்ணுவார், மூணாவது நிலைக்கு போவார், அடுத்து ரெண்டாவது, இப்படி தான் அவர் போக முடியும். அவர் அரூப வடிவத்தில் இருக்கிறதுனால அஞ்சாவது நிலைக்கோ இல்லை அதுக்கு மேலேயோ போயிட முடியுமா அப்படின்னா அது மாதிரி போக முடியாது. அப்போ அவர் இன்னும் கீழ்நிலைக்கு தான் போக முடியுன்றாங்க. அப்போ மனிதர்களாக இருந்து பிறகு வந்து அரூப வடிவராக மாறி பிறகு ஆவிகளாக உருவெடுப்பது அப்படிங்கிறது தான் இயல்பான மாற்றம். ஆனால் இந்த மாற்றத்துக்கு அவங்க உட்பட மறுத்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர்கள் வந்து எதிர்மறையான ஆன்மாக்களாக இருக்கிறனால தொடர்ந்து அரூப வடிவிலேயே இருந்து கொண்டு இந்த புவி வாழ் மக்களுக்கு தீங்கு விளைவிக்க விரும்புகிறாங்க. இதனால் அந்த அரூப ஆன்மா ஆன்மீக ரீதியாக தாழ்ந்த நிலைக்கு போயிட்டு எதிர்மறை கர்ம வினையை அதிகரிச்சுக்கிறாங்க. அவங்களே அவங்களுக்கு எதிர்மறையான கர்ம வினையை அதிகரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூமியில் இறந்தப்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இருந்துட்டு இருந்தாங்களே, வாழ்ந்தாங்க இல்லையா, அப்போ வந்து இந்த போதை மருந்துகள், மது, இந்த மாதிரி சில பழக்கங்களுக்கெல்லாம் அடிமைகளாக அவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பழக்கங்களுக்கு அடிமையானவங்களோட அவங்க கூடயே இருந்துட்டு இருக்கிறதுக்காக இங்கேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க கூடயே அவங்க அப்படியே இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு சுகம், அதனால் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஸ்பி மற்றும் ரத்து அற்புதமாக இந்த கேள்விகளுக்கான பதில்களை அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்மாக்கள் ஏன் வந்து அரூப வடிவத்திலையும் ஆவி வடிவத்திலையும் எப்படி போகிறாங்க அப்படின்றதையும், அடுத்து எல்லா ஆன்மாக்களும் அது மாதிரி அதுக்கு ஒரு நல்ல ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த மாதிரி ஆன்மாக்கள் வந்து இறந்து அங்கே போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அரூப வடிவத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஆவிகளாக போகிறாங்க. அரூப வடிவத்தில் இருக்கிறப்ப அவங்களுடைய ஆழ்மனசு எந்த தளத்துக்கு அவங்கள போகணும்னு சொல்லுதோ அந்த தளத்துக்கு போவதற்கும் போகாமல் இருப்பதற்குமான சுதந்திரம் அந்த ஆன்மாவிற்கு கொடுக்கப்படுது. அப்போ அந்த ஆன்மா எதை எடுக்குதோ அதுதான் அதோட முடிவு. பாருங்கள், வர்றப்பையும் நமக்கு ஒரு சுதந்திரம், அங்கே போகிறப்பையும் ஒரு சுதந்திரம் இருக்குது. ஒருவேளை இந்த ஆன்மா வந்து நான் அதெல்லாம் அந்த தளத்துக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லியாச்சுன்னா எதிர்மறையான கர்ம வினையை ஆற்றிட்டு இருக்குன்னு அர்த்தம். எதிர்மறையான சூழலில் அது போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்மாக்கள் நல்ல ஒரு எண்ணங்களோட நல்ல ஒரு பழக்கங்களோட இந்த உலகத்தில் நல்லதை செய்ய ஆரம்பித்தா அந்த ஆன்மாக்கள் வந்து உயர்ந்த நிலையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எதிர்மறை ஆன்மாக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் போகாமல் அடம்பிடிச்சிட்டு அருப வடிவத்திலேயே பூமியிலேயே சுற்றிட்டு மக்களுக்கான தீங்கு செய்கிறதுக்காகவும், இல்லை நம்ம அங்கே போனால் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு பயந்துட்டு அதுக்காக போகாமல் இந்த வடிவத்திலேயே சுற்றி திரிஞ்சிட்ருக்காங்க அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய உயர்ந்த நிலையை போகிறதுக்கான வழி கிடையாது. அது இன்னும் மோசமான நிலையை அவங்கள கீழே கொண்டுட்டு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் அதை சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எதிர்மறையான ஆன்மாக்களாக இருக்கிறதுனால இவங்களை வந்து கண்காணிப்பதற்கான ஆன்மாக்களும் போட்டு தான் அவங்கள அனுப்புகிறாங்க, அவங்கள அந்த தளத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு. ஆனால் அந்த தளத்தை தேர்ந்தெடுக்கவோ தேர்ந்தெடுக்காமல் விடுவதற்கோ அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குமான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த புத்தகத்திலேருந்து நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டே வந்துட்டுருக்குறோம். உண்மையிலேயே இது ஒரு நல்ல பண்புகள், நல்ல விஷயங்களை நமக்குள்ளே விதைச்சிருக்கோம் விதைச்சிட்ருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், என்னடா இதெல்லாம் ஆன்மா, அது இது ஆவி பேய் அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு. ஒன்றுமே இல்லை, நம்ம நம்ம நம்மளுடைய உயிர் தான் ஆன்மா, அந்த உயிர் தான் நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கிறது. இந்த ஆன்மாவை அழிக்கவோ அல்லது எதுவுமே எந்த பஞ்சபூத சக்திகளால் கூட அழிக்க முடியாதுங்க. இந்த ஆன்மா கூட, இந்த ஆன்மா பிறக்கும் பொழுது அது கூட ஆழ்மனதும் சேர்ந்து தான் வருது. அப்போ அதுக்குள்ளே என்னென்ன பதிவுகள் இருக்குதோ அந்த பதிவுகள் நம்ம வந்து இந்த புவி உலகத்தில் வாழ்ந்ததுக்கு பிறகு எல்லாமே மறந்துடுது. ஆனால் அது நம்மளை ஆன் ஆன்ம உலகத்தோடு தொடர்பில் தான் வச்சுருக்கோம் எப்பயுமே. அது சரியாக நம்மளை வழிகாட்டும், சரியாக வழி நடத்தும். ஆனால் நம்ம அதோடைய பேச்சை கேட்காதனால பல நேரங்களில் பல சங்கடங்களை நம்ம அனுபவிச்சுட்ருக்குறோம். உண்மையிலேயே வெளி மனம் மற்றும் ஆழ்மனம் என்ன, அது தொடர்பான கேள்விகள் நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவரை உங்களோடு இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.